நாங்கள் இருபத்தஞ்சி இருபத்தேழு வருஷமாக இருக்கோம் அந்த இடத்துல அம்மா கிட்ட.
சரி. ஆ.
ஆமாம், எங்களுக்கு எப்போவுமே அம்மா துணையாக இருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷத்துக்கு மேலே இருக்கும். முதல் முதல்ல இந்த இடத்துல ஒரு புத்து தான் உருவாச்சு.
அடிக்கடி வந்து அம்மா வந்து வந்து போவாங்க.
வந்து வந்து போவாங்க.
ஆமாம், ஒருத்தர் இல்லை, மூணு பேர் வருவாங்க.
புத்து உருவானதுல தான் வந்துட்டு குலதெய்வமாக வந்து வழிபட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர் கல் வச்சு. பிற்காலத்தில் என்னாச்சுன்னா அந்த புத்து மேலே ஒரு பீடம் அமைச்சு அம்பாள் கிட்ட உத்தரவு கேட்டு ஒரு விக்கிரகம் எடுத்துன்னு வந்து பிரதிஷ்டை பண்ணி அதுக்கு என்னென்ன தெய்வங்கள் உபதெய்வங்கள் என்னென்ன இருக்கணும், வெளியில் என்ன இருக்கணுன்றதெல்லாம் ஆகம விதி பிரகாரம் பண்ணி சுவாமி பிரதிஷ்டை பண்ணி தான் பூஜை பண்ணின்னு இருக்கா அதுலேருந்து. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நவகிரகம் பிரதிஷ்டை பண்ணுறது, சுவாமி இது பண்ணுறது, ஒரு ஒரு சர்டன் பீரியடில் கோயில் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆனப்போ உபயதாரர்கள் வர வர வந்து கோயில் அந்த அளவுக்கு டெவலப் பண்ணாங்க. ஆரம்ப காலத்தில் கூழ் ஊற்றி மொத்தம் விசேஷம் தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆக ஆடி போகிறோம், நவராத்திரி, அதுக்கப்புறம் சித்திரை திருவிழா, பங்குனி உத்திரம், எல்லா விசேஷமும் ரொம்ப விமர்சையாக கோலாகலமாக நடக்க ஆரம்பிச்சிருச்சு.
இந்த கோயில்ல எந்த திருவிழா ரொம்ப விசேஷமா இருக்கும்?
ஆடி மாச திருவிழா தான் ரொம்ப விசேஷம். எல்லா வருஷத்துலையும் வந்து ஆடி மாசத்துல ரெண்டாவது வாரம் திருவிழா உண்டு. நீங்க வந்துட்டு நாள் கிழமை கேட்கணும்னே அவசியமே கிடையாது. ஆடி பிறந்தாலே ஆடி பிறந்ததுலேருந்து ரெண்டாவது வாரம் இங்க கூழ் ஊற்றுவா, திருவிழா மூணு நாள். வெள்ளிக்கிழமை காப்பு கட்டுவா. வெள்ளி, சனி, ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை கரகம் வந்து இந்த ஊர் எல்லையில இருக்கிற அசலத்தம்மா கோயில்ல கரகம் ஜோடிச்சு ஊரை சுத்தி வந்துட்டு கரகத்தை இறக்கணும்னு கூழ் வார்த்தோடனே சாயரட்சம் வந்துட்டு கும்பஞ்சோறு போட்டு எல்லாம் இது பண்ணிட்டு இருப்போம்.
இப்ப அந்த சாமி வந்து வெளியில இருக்க புத்து வந்து ஒரு தத்ரூபமா இருக்கு. நம்ம பார்க்கவே வந்து அப்படியே ஒரு சாமி உட்கார்ந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு. அது கொஞ்சம் சாமியை பத்தின ஒரு உங்களுக்கு நடந்த ஒரு சம்பவங்களை சொல்லுங்க.
முதல் முதல்ல இங்க சுவாமி பிரதிஷ்டை பண்ணப்ப என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவது அந்த இடத்துல இயல்பா புத்து மறுபடியும் உருவ ஆரம்பிச்சது இந்த இடத்துல.
மறுபடியும் உருவாகு.
ஆமா, உடனே சுவாமி கிட்ட உத்தரவு கேட்டு அதை வந்துட்டு பாதுகாக்கணுன்றதுக்காக அது மேல ஒரு இது அமைச்சு, ஆஹ் அது என்ன சொல்றது, தற்செயலா நடந்ததா என்னன்னு தெரியல. அப்ப அதை அதுக்கேற்ற ஸ்தபதி அவங்க அமைஞ்சு அந்த அவ்வளவு தத்ரூபமா இருக்குது. அது இயல்பாவே அமைஞ்சுது. அது யாருமே எதிர்பார்க்கல. ஆஹ் சுவாமியோட ஒரு அனுகிரகம் இல்லாம அந்த அளவுக்கு வராது இந்த இடத்துல.
வராது. அதான் எனக்கு அதை பார்த்தோன்னே
நீங்க அமாவாசை இல்ல பௌர்ணமி நேரத்துல பாத்தீங்கன்னா ஆள் நடமாட்டம் இல்லாதப்ப நிறைய பேருக்கு அம்பாள் காட்சி கொடுத்துருக்காங்க. இங்க பால் ஊத்தும் போதெல்லாம் கூட புத்துல இருந்து வெளில வந்திருக்கா.
அப்படியா?
இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்கேதான் சுத்தின்னு இருக்கு, இந்நாள் வரைக்கும் யாரையும் தீண்டினதே கிடையாது. அது ரொம்ப ஒரு நல்ல விஷயம்.
ஆனா நிறைய பேர் பார்த்திருக்காங்க.
அது நிறைய பேர் பார்த்துருக்காங்க.
நான் சின்ன வயசுலேருந்து இங்கே தான் இருக்கேன்.
அதுதான் சொல்லுவேன்.
முப்பத்தொம்போது வருஷமாக அங்கே தான் அந்த கோயில் உருவாகும். நாங்கள் வந்து இங்கே மூன்று சக்கர வண்டி ஓட்டிகிட்டு இருந்தோம்.
சரி.
நானே, எங்கள் சித்தப்பா, இங்கே ஒரு நாலஞ்சு அண்ணனுங்க எல்லாம் ஒரு பத்து பேர் இங்கே இருந்தோம்.
ஆ
இது காவாது.
ஆமா,
இந்த காவாவுக்கு மேலே அங்கே நயலில் உட்காந்துருப்போம். அடிக்கடி வந்து அம்மா வந்து வந்து போவாங்க.
வந்து வந்து போவாங்க.
ஆமாம், ஒருத்தர் இல்லை, மூணு பேர் வருவாங்க.
ஓ
மூணு பேர் வந்து வந்து போவாங்க. அவன் வே வெளியே மாறாமன்னா அவன் டெய்லியும் தொடர்ந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓ
நாங்கள் விளையாட்டு போல் ஒரு மூணு கல் வச்சோம். அங்கே ஒரு சின்ன குத்து உருவாச்சு, சின்னதாக ஒரு ஒரு அடி உருவாச்சு.
கல் ஆ ஆ
அங்கே விளையாட்டு போல் எல்லாம் சேர்ந்து ஒரு மூணு செங்கல் வச்சு அதுக்கு வந்து
அப்புறம் பெருசா
இதெல்லாம் பூஜைலாம் பண்ணி சின்னதாக விளையாட ஆரம்பித்தோம். அது என்ன ரெண்டு ஆள் ஹைட்டுக்கு புத்து வளர்ந்துச்சு.
வளர்ந்துருச்சு.
ஆமாம், ஒரு பதினஞ்சு அடி பதினாலு பாஞ்சு அடி வளர்ந்துச்சு.
ஆ
அப்படியே அப்படியே உருவாகி அதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து இந்த தளம் போட்டு கொடுத்தாரு காவாக்கு.
சரி.
அப்புறம் ஒருத்தர் கொட்டா போட்டு கொடுத்தாரு. இப்படி அப்படியே வளர்ந்துட்டே வராங்க. நான் நான் சின்ன வயசுலேருந்து இங்கே தான் இருக்கேன், முப்பத்தொம்பது வருஷம்.
நீங்களும் சின்ன வயசுல இருந்து.
ஆமாம், நான் முப்பது வருஷம்.
உங்களுக்கு சாமியோடைய அந்த அனுக்கிரகங்கள் வந்து சாமி உங்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க.
சாமினா எனக்கு ஏகப்பட்ட காட்சி கொடுத்துருக்காங்க.
ஏன்
ஆமாம், சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது காட்சி தான். அதான் இங்கேயே கிடக்கணும் குழந்தையிலேருந்து.
நீங்க இங்கேயே இருக்கு.
ஆமாம்,
நான் ஒரு நண்பர் சொல்லி தான் வந்தேன். இந்த அந்த வெளியில இருக்க புத்தை பார்த்தோன்னே அது வந்து ஒரு ரொம்ப ரியலா அதை ஒரு உருவம் சாமியே அங்க இருக்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு.
அப்படி. ஆமாம் ஆமாம்.
சரி, ஒரு நண்பர் வந்து நீங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னதுனாலதான் சரி நான் வந்தேன் இன்னைக்கு.
நான் வந்து ஒரு சபதி ஒருத்தர் கோயில் கட்டி, ஆ
வந்து பார்த்ததுல எனக்கு ரொம்ப அதிபயங்கரமான ஒரு சந்தோஷம்.
நைட்டு சொல்ல மறந்துட்டேன். முத முத நாங்கள் அந்த கோயிலுக்கு வரும்போது ஒரு புத்து சும்மா இருந்தது சாமி.
அது சொல்ல முடியாத அளவு சந்தோஷம்னு வச்சுக்கோங்க.
இவங்க அப்பா தான் அம்மா சும்மா இருக்காங்க, ஒரு புடவை கூட இல்லைன்னு அவங்க எடுத்து போட்டாங்க ஒரு புடவை.
அவ்வளோ ஒரு தத்ரூபமா ஒரு எந்த ஒரு இதுவும் இல்லாம எல்லா சாமியும் பார்த்தீங்கன்னா சோடனை பண்ணி அது இதுன்னு பயங்கரமா பண்ணி ஒரு உருவம் வர வைப்பாங்க.
அதுல இருந்து தான் இங்க எல்லாருமே வந்து ஒரு தலை வைக்கணும்னு ஒரு ஆசை.
அது எதுவுமே இல்லாம வந்து அது ஒரு real இருக்கு.
அப்பதான் நாங்க எல்லாரும் இங்க வந்தோம் போனோம்.
அதான் அது வந்து ஒரு சபதி இருபது வருஷம் முன்னாடி கோயில் கட்ட வந்தார். அவர்கிட்ட சொல்லி ஒரு ஃபோட்டோ பார்த்துட்டு அதை அந்த மாதிரி அவர் செஞ்சார். அவர் செஞ்சு அவர் கை பக்குவம் அந்த மாதிரி அந்த அம்மா உட்காந்துட்டாங்க.
அவங்க
நல்லா இது பண்றாங்க.
நீங்க அம்மா வந்து காட்சி கொடுத்ததை பார்த்துருக்கீங்களா?
ஆமா, நாங்க தான் பார்த்துருக்கோமே.
காட்சி கொடுத்ததை பார்த்துருக்கீங்களா?
ஆமா, நாங்க தான் பார்த்துருக்கோமே ரெண்டு மூணு ட்ரிப்பு.
பார்த்துருக்கீங்க.
ஆ, அம்மா அழகா போவாங்க, மெதுவாக போவாங்க, எல்லாரும் பார்ப்போம்.
ஆ ஆ
எதுவுமே அவங்க யாரும் ஒன்று சொன்னா நல்லா பொறுமையாக போவாங்க. ஆமாம், என் கணவர் கூட வந்திருக்காங்க, அவங்க கூட சொல்கிறேன்.
கனவுல கனவுலே வந்திருக்காங்க.
ஆ, ஒன்றும் சொல்லலை.
என்ன சொன்னாங்க?
அம்மா ஏதோ ஒரு கொஞ்சம் போக முடியாமல் அப்படியே இருக்காங்க, கொஞ்சம் ஏதோ அடிபடுற மாதிரி, உண்மையிலே சொல்கிறேன்.
சரி சரி. ஆ
அப்புறம் ஒரு தாடி வச்சுட்டு ஒரு வெள்ளை வச்சு கட்டிட்டு வந்து என்னை சொல்கிறாரு, சாமியார் அம்மா அந்த அம்மாவுக்கு கொஞ்சம் திருநீறு போடுங்க, அவங்களுக்கு போக முடியாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லவும் ஒருத்தர் வந்து திருநீறு எடுத்து கொடுக்குறாரு தட்டில் நிறைய.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அந்த திருநீறு எடுத்து நான் அந்த அம்மா மேலே போடுறேன்.
ஆ
போட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் அந்த அம்மா அப்படியே போயிட்டாங்க.
போயிட்டாங்க.
ஆமாம், எப்பவும் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சரி
இங்கே இருக்க மக்கள் எல்லாரும் நல்லா பாதுகாத்துட்டு வராங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாரும் நல்லபடியாக வச்சுருக்காங்க, ஒரு குறையும் இல்லை.
சரி சரி.
நாங்களும் இங்கே இருபத்தஞ்சி எழுபத்தேழு வருஷம் இருக்கிறோம் அந்த கோயிலில். எல்லாரும் எல்லாருமே யாருக்கும் எந்த குறையும் இல்லை, எல்லாரும் நல்லா வச்சுருக்காங்க.
முகப்பேரில் இருக்கக்கூடிய இந்த Nagavalli Amman உயிரோட தத்துருவமாக உட்காந்து மக்களுக்கு காட்சி அளிக்கிறாங்க அப்படின்னா யாராவது நம்புவீங்களா? நம்ப மாட்டீங்க. அப்படி இந்த அம்மன் பார்த்தீங்கன்னா இது திருமங்குளத்திலிருந்து முகப்பேர் போகிற வழியில் ஒரு அஞ்சு சிக்னல் தாண்டினோடனே லெஃப்ட் சைடு வந்து இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயம் வந்து ஒரு ஐம்பது வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு சாதாரண இடத்துல ஒரு நாகமாக வந்து நின்று மக்களை வந்து பார்த்துட்டு போயிருக்கு. அப்படி பார்த்துட்டு போன இந்த நாகத்தை எல்லாரும் தெய்வமாக வழிபட்டிருக்காங்க. கொஞ்ச நாளில் அங்கே வந்து ஒரு புத்து வளர்ந்துருக்கு. அந்த புத்து வளர்ந்ததை பார்த்து எல்லாருக்கும் ஆச்சரியமாயிடுச்சு. அதுக்குள்ளே நிஜமாவே இந்த Nagavalli Amman நாக ரூபத்தில் உள்ளே இருக்காங்க. அப்பப்போ வந்து வந்து மக்களை பார்த்துட்டு போகிறாங்க. ஆனால் யாரையும் இது வரைக்கும் எதுவுமே செய்யலை. அப்படி ஒரு சிறப்பான ஒரு இந்த ஆலயம் வந்து இந்த முகப்பேரில் அமைஞ்சிருக்கு. இந்த நாக தோஷம், இந்த மாதிரி ஒரு கிரக தோஷங்கள் இருக்கிறவங்க, Rahul kethu இந்த மாதிரி ஒரு தோஷங்கள் இருக்கிறவங்க கண்டிப்பாக நீங்கள் இந்த ஆலயத்துக்கு போய் இந்த அம்மனுக்கு வந்து இந்த புத்துக்கு பால் விட்டு வணங்கிட்டு வந்தீங்கன்னா அங்கே போனாலே இந்த கோயிலுக்கு ஒரு சில பரிகாரங்கள் அந்த கோயிலில் இருக்கவங்க சொல்லுவாங்க. அதை நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். அப்படி சிறப்பு வாய்ந்த இந்த Nagavalli Amman அப்படியே வந்து மக்களை பார்க்குறதுக்காக ரியலாக அமைஞ்சிருக்காங்க. அதை வந்து நான் அந்த கோயில் பூசாரிக்கிட்ட கேட்டேன். அது வந்து இறைவனுடைய சக்தி, அம்மனுடைய சக்தி, இந்த மாதிரி ஒரு யதார்த்தமாக அமைஞ்சதில்லை, இது கடவுளோட சக்தி தான். அந்த அம்மன் வந்து உண்மையாகவே இந்த இடத்துல அருள் பாலிக்கிறாங்க. அதனால தான் இந்த சிலை இவ்வளோ தத்ரூபமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு அந்த கோயில் குருக்கள் சொன்னார். அந்த கோயில் நிர்வாகிகளும் இதை தான் சொன்னாங்க. நாங்கள் நினச்சே பார்க்கல, அதுவாக வந்து புத்து தானாகவே உருவாச்சு, சாமியும் தானாகவே உருவாயிருச்சு. இதனால் இது இந்த இடத்துல இந்த அம்மனோட சக்தி தான். எங்ககிட்ட நாங்கள் நினச்சி இதை எதையுமே செய்யலை, தானாகவே எல்லாமே நடந்ததுன்னு சொல்கிறாரு. அதாவது ரெண்டு செங்கலை எடுத்து வச்சாங்களாம், அந்த செங்கல் வந்து புத்தாக மாறிடுச்சான். அப்படி வந்து இந்த அம்மனை பற்றி அவ்வளோ சிறப்பாக அவர் சொன்னார். இன்றைக்கி வரைக்கும் இந்த கோயிலை வந்து வழி நடத்திக்கிட்டு வாரவங்களுக்கு பல முறை இந்த அம்மன் வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. நேர்லேயும் கொடுத்துருக்காங்க, கனவுலையும் வந்து காட்சி கொடுத்துருக்காங்க. எல்லாரும் வந்து இந்த கோயிலை வந்து சொல்ல முடியாது, அப்படி வந்து அவ்வளோ நம்பிக்கையோடு இந்த கோயிலுக்கு போகிறாங்க. அந்த அம்மன் வந்து நிஜமாவே அந்த இடத்துல உட்காந்துருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு தெரிஞ்ச உடனே மக்கள் வந்து அங்கே படையெடுத்து போகிறாங்க. அவ்வளோ ஒரு அமைப்பாக இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இறைசக்தி இந்த பிரபஞ்சத்தில் இல்லைன்னு யாருமே சொல்ல முடியாது. அதுக்கு உதாரணமாக இங்கே அம்மன் வந்து நாகரூபத்தில் அமைஞ்சிருக்காங்க. நன்றி.